வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து பொண்ணுங்க. இதை வந்து ரொம்ப நாளாக வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சுது. நம்ம காட்டில் பாக்குத்தோப்பு இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அதை வந்து பாக்கா ஏற்கிறதுக்காக இன்றைக்கி காலையில் ஒரு ஆறு ஆறே காலுக்கே ஆளுங்க வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், வந்தோடனே மரத்தில் ஏறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வீடியோ போய் சேரும். ஒரு வேலைக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இதை பார்க்குறப்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே டைம் பயமாகவும் இருக்கும். ஆனால் அவங்க அடிக்கடி இந்த வேலையை செய்கிறதுனால அவங்களுக்கு ஓரளவுக்கு பழகி இருக்கு போல். ஸோ என்னென்னா, வளர்ந்த மரத்துலலாம் வந்து பாக்கு மரத்தில் இந்த மாதிரி தான் ஒரு மரத்தில் ஏறிடுவாங்க. அப்படியே அந்த மரத்தை அசைச்சு அசைச்சு இன்னொரு மரத்தில் தாவிடுவாங்க. அங்கே பாருங்கள், ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவுறாங்களா, இது மாதிரி தான் ஏறி அறுத்துருவாங்க. கீ கொலையை அறுத்துருவாங்க. கீழே ரெண்டு பேர் வந்து அதை கேட்ச் பிடிச்சி சாக்கில் போட்டுருவாங்க. ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறப்ப கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட ரீசன் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, வளர்ந்த மரத்தில் ஒவ்வொன்றா ஏறி ஏறி அறுக்க டைம் ஆகும் போல். அதனால் வந்து இவங்க ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு வ பெரிய மரத்தில் மட்டும் இது மாதிரி அசைச்சு அசைச்சு இது ஏறிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ரிஸ்க்கான ஜாப் தான். ஆனால் அவங்க கொஞ்சம் பழக்கிறதுனால டக்குன்னு ஏறிடுறாங்க. அதே மாதிரி அந்த மேலே போக போக மரத்தோட தன்மை வந்து இலகுவாக இருக்கும் போல். ஸோ ஆட்டி ஆட்டி அடுத்த மரத்தில் ஏறிக்கிறாங்க. அப்படி அறுக்க முடியாத மரத்துக்கெலாம் வந்து சல்லக்கத்தின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அறுத்துக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. காலையில் ஒரு ஆறரை இருக்குங்க. நான் வந்து பார்க்குறப்ப ஆறு ஆறே முக்கால். ஸோ அப்போ தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு தடவையும் எடுக்கணும்னு நினைப்பேன், பட் எடுக்க முடியாது. இது சண்டே டைமில் தான் போஸ்ட் பண்ணுவேன். Sunday mostly non veg video தான் ஹிட் ஆகும். இருந்தாலும் இந்த தடவை ஒரு உழைப்புக்கு அங்கீகாரம் மாதிரி இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து சண்டே போஸ்ட் பண்ணுறேங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து குத்தகைக்காக விட்டுருவோங்க. வருஷத்தில் மூணு தடவை வெட்டுவாங்க. காய் பழம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் மூணு தடவை தான் வெட்டுவாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இனிமேல் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கொல்லிமலை அடிவாரத்தில் முக்கால்வாசி பேர் காட்டில் வந்து பாக்குத்தோப்பு தாங்க. காலை நேரத்தில் நம்மளோட கட்டுத்தாரை இப்படி தான் இருக்கும். ஆட்டு கட்டுத்தாரை, மாட்டு கட்டுத்தாரை, அதாவது ஆடு மாடு கட்டியிருக்கிறத கட்டுத்தாரை அப்படின்னு சொல்லுவோம். வீடு பக்கத்துலேயே தான் மோஸ்ட்லி கட்டுத்தாரை இருக்கும். இப்போ தான் சாணியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து பால் கறந்துட்டு அந்த பாலில் காஃபி போட்டு குடிச்சிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குள்ளே பாக்காய் இறக்க வந்துட்டாங்களேன்ட்டு நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன். நம்ம கொல்லிமலை இடத்துல முக்கால்வாசி பேர் காட்டில் பாக்கு மரம் தான். மோஸ்ட்லி ஒரு ஆறு ஆறே காலுக்குள்ளே ரீச் ஆயிடுவாங்க. முழுசாக ஒரு காட்டில் இருக்க எல்லா காயும் அறுத்துருவாங்க. சப்போஸ் வண்டியில் இடம் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இன்னொரு காட்டில் போய் கொஞ்சம் அறுத்துட்டு வண்டியை ஃபில் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு பத்து பத்தரை வாக்கில் ஒரு காட்டெல்லாம் முடிச்சிருவாங்கங்க. கிட்டத்தட்ட நம்ம இங்கே வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் வந்து பாக்குத்தோப்பு இருக்குது. பத்து பத்தரைக்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லா காயும் அறுத்து வண்டியில் ஏற்றிட்டு நம்ம தொட்டி இருக்குங்க, மோட்டரை போட்டு விட்டு தண்ணி போட்டு குளிச்சுட்டு நீட்டாக அவ்வளோ ஒர்க்கு செஞ்சதுக்கான அந்த பசிக்கு வந்து அழகாக சாப்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க.
இங்கேருந்து கிளம்பி சப்போஸ் வண்டியில் இடம் இருந்துச்சுன்னா இன்னொரு காட்டில் அறுத்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கெல்லாமா போயிடுவாங்களாம்மா அவங்க ஊருக்கு. அப்போ போகிற வழியில் மெட்டாலான்னு ஒரு அங்கே வந்து நிறுத்தி இந்த குத்தகைக்கு எடுத்திருக்காங்கல்ல அந்த ஓனர் வந்து அவங்க எல்லாருக்கும் நீட்டாக சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போயிடுவாராமா. இதை வந்து நமக்கு குத்தகைக்கு எடுத்தவர் வந்து சொல்லியிருந்தார். வீடியோட எண்டில் பாக்காய் வந்து எப்படி இருக்குது அதெல்லாம் நான் காமிக்கிறேங்க. எப்படி அந்த கொலையிலேருந்து காயை அடித்து எடுக்கிறாங்கிறதையும் போக போக நம்ம பார்க்கலாம். சைட் பை சைடு நம்ம வேலையும் பார்க்கணும். ஏன்னா பெரிய குட்டிக்கும் ஸ்கூல் இருக்குது, சின்ன குட்டியும் பார்க்கணும். அதனால் இந்த வேலைகளும் இருக்குது. அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு அப்பப்போ இங்கே வே வேலை சேர்ந்துறது. ஃபஸ்ட்டு நம்ம தம்பிக்கு வந்து சுடு தண்ணி காஞ்சிட்ருக்கு. மோஸ்ட்லி விறகடுப்பில் தான் சுடு தண்ணி காயும். தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பாக்கு மரத்தோட சில்லுங்க. மரம் காஞ்சி விழுவுது, அதுலேருந்து வெட்டி வச்சுருப்போம். அதில் தான் மோஸ்ட்லி தண்ணி காய வைக்கிறது. ஓரளவுக்கு மரத்து மரம் வந்து மேலே வந்து வீக்காக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மரம் வந்து மேலே ரொம்ப கொஞ்சம் வளைஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதில் ஏறி ரிஸ்க் எடுக்க முடியாதுன்ட்டு அவங்க வந்து சல்லக்கத்தி வச்சு அறுத்துக்குவாங்க. ஏன்னா மேலேயே வளைஞ்சிட்ருக்கு, மேலே கொஞ்சம் இலகுவாக தான் இருக்கும் மரம். அப்படி அதில் ஏறி அறுக்கிறப்ப கீழே உழுவுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்கிறனால ஓரளவுக்கு பாதி தூரம் ஏறிட்டு எந்தெந்த மரத்தில் ஏற முடியலையோ அப்படியே சல்ல கத்தி வச்சு அறுத்துருவாங்க. அந்த கத்தியெல்லாம் தூக்குறதுக்கே தனி பலம் வேணுங்க. கிட்டத்தட்ட அந்த மரத்தோட முக்கால், இந்த பாக்கு மரத்தோட முக்கால்வாசி ஹைட்டுக்கு அந்த சல்லக்கத்தி இருக்கும். அதை தம் பிடிச்சி தூக்குறதே பெரிய விஷயம். பின்னாடி வர ஒரு ஷார்ட்ஸ்லேயும் இந்த சல்லக்கத்தியோட ஃபுல் இது போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த சல்லக்கத்தி வந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். இதை தூக்கி பிடிச்சி அண்ணாந்து பார்க்குறப்ப நமக்கே மயக்கம் வரும். எவ்வளோ ஹைட் இருக்குது. இதை வச்சு அறுக்க முடியாத மரத்தில் அறுத்துக்குவாங்க.
அம்மா, நீங்க டெய்லி தவளை கொடுத்துடல, ஒரு தவளை வச்சிருந்தேன்ல.
அப்படியே அண்ணாந்து இந்த சல்லகத்தையை தூக்குறப்ப அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மரத்து மேலேயும் ஏறி நிற்கணும், அந்த சல்லகத்தையும் பேலன்ஸ் பண்ணி காயாக இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஒர்க்கு கஷ்டங்கிற மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு என்ன அது ஈஸியாக இருக்கும். பட் அவங்க செய்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு காயெல்லாம் ஒரு கல் மேலே வச்சு இந்த கொலையை அப்படியே எடுத்து அடித்து சாக்கில் கட்டி வண்டிக்கு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அதை நீங்கள் அடுத்து வர இதில் பார்ப்பீங்க கிளிப்பிங்கில். ஒரு வயலில் இருக்க காயெல்லாம் ஒரு இடத்துக்கு இது மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. மர ஒரு ஏழு எட்டு மரத்தை சுற்றிலும் இந்த மாதிரி மரப்பு மாதிரி கட்டி உள்ளே ரெண்டு மூணு கல் எப்பயுமே பெரிய கல் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் இந்த மாதிரி ஓங்கி ஓங்கி அடித்தாங்கன்னா காயெல்லாம் சிதறிடுங்க. அதுக்கப்புறம் மூட்டை கட்டிக்குவாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம காட்டில் இருக்க முக்கால்வாசி காயை அறுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூட்டை மட்டும்தான் வர வேண்டிய பாக்கி இருக்குது. அதை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாக்காயெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் உருண்டு நல்லா இருக்குது பார்க்கவே. ஹைப்ரிட் காய் இதை விட வந்து நல்லா உருண்டையாக இருக்கும். பக்கத்தில் ஒருத்தவங்க நாலு வருஷத்துல என்னமோ காய்க்கும்னு சொல்லிட்டு நட்டுருக்காங்க. அந்த காய் இன்னும் குண்டாக இருக்கும். ஆனால் நம்மளது வந்து பாக்கு மரம் வந்து நாட்டு மரம் தான். நம்மளதுல ஏழு எட்டு வருஷம் ஆயிரும் காய் வரத்துக்கே. ஸோ ஃபுல்லாக அறுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூட்டை வருது. வந்துட்டு குளிச்சுட்டு இனிமேல் நீட்டாக ஜம்முன்னு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப